அம்மா, இது யாரு கிறுக்கி விட்டானா? அவங்க மேம் கிறுக்கி விட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டே அக்காவுடைய மேம்.
ஹாய் ஹலோ நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நட்புகளே. நான் லைவுக்கு வந்து விட்டேன்.
மழையா வணக்கம்மா. காலை வணக்கம்.
நண்பர்கள் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவுக்கு. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மா மா காலையில தான் காலை வணக்கம்.
ம். ம்.
இதோ மதியானம் வந்து மதியானம் வணக்கம்.
ஆமா, மதிய வணக்கம், நண்பகல் வணக்கம், எப்படி வேணா சொல்லலாம்.
அப்புறம் நைட்டு வந்து காலை வணக்கம்.
ம். ம்ஹும். எப்படி வேணா சொல்லலாம். ஹாய் கார்த்திவேல் பிரதர், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு ஈவினிங் லைவ்க்கே வரதே இல்ல பிரதர், என்ன அவ்வளோ பிஸியா? ஆ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டுறீ சிஸ்டர். நன்றி பிரதர். சாப்பிட்டீங்களா? லைக் டன் தேவதை. ஓ தேவதையா? Thank you thank you Karthi. Wow yellow. ஆமா, நீ கோயிலுக்கு போறேன், அதான் மஞ்சள் colour. First like sister. Thank you brother. சாப்பிட்டீங்களா? Bye sister. ஏன் பிரதர் வந்து பேச கூட மாட்டீங்க, என்னாச்சு?
மா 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 சாயந்தரம் கோயிலுக்கு போகணுமா?
ம். ஆமா பிரதர் இருக்கீங்களா பிரதர்? ஓகே, கிளம்பிட்டார் போல இருக்கு. Okay bye brother, take care. நீ மாடிக்கு போயிட்டு மோனி சொன்ன. ஆமா, தலையை காய வச்சுட்டு அப்படியே துணியை காய வச்சுட்டு வரதுக்காக போனேன். சரி ஓகே, வந்து லைக் போட்டுடலாம், சாரி லைவ் போட்டுடலாம் அப்படின்னு வந்தாச்சு. கொஞ்சம் பிஸி சிஸ்டர். ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே பிரதர். அண்ணியை கேட்டுதான் சொல்லுங்க, சரிங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். சாப்பிட்றது கூட டைம் இல்லையா? Okay super, thank you. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸா. இருக்கிறதே ரெண்டே பேர் தான், ரெண்டு பேருமே லைக் பண்ணியாச்சு. ஹாய் கணேஷ் பாபு பிரதர், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு விட்டேன் அன்பு தங்கை, வாழ்த்துக்கள். தாராபுரம் கணேஷ் பாபு. ஹாய் வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அதான் லைவ் வர முடியல சிஸ்டர். பரவாயில்ல பிரதர், ஒர்க் இருக்குல்ல, பரவாயில்ல. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர். தேர்ட் லைக் கொடுத்த கணேஷ் பாபு பிரதருக்கு நன்றி. சாப்பிட்டீங்களா எல்லாருமே? ஸோ சைலண்ட் வாட்ச் பண்ற அவங்க ஏதாச்சும் மனசு வச்சா பண்ணுவாங்கல்ல போனா. ஓ கரெக்ட் தான், பண்ணணும் ஆசைதான். தலை வேற காயணும், ஸ்கூலுக்கு வேற போகணும்.
அந்த லைட் பென் மட்டும் பார்த்துக்கோ.
ஆ. கீழே விழுந்துற போற, பாத்துடா.
மா, இந்த பெண்ணை பாருங்க.
ட்ரையர் போடா. ட்ரையர் வேண்டாம்ப்பா, ஹேர் ஃபால் வருது. நம்மளுக்கு வெயில் தான் கரெக்டு. வெயில் இல்லை ஃபேன் காத்து ரெண்டு தான். இது ரெண்டு தான் நம்மளுக்கு கரெக்டு. மோஸ்ட்லி வெயிலில் தான் காய வைப்பேன். லைவ்ல ஃபோர்த் லைக் கொடுத்த நண்பருக்கு நன்றி. என்னப்பா இது?
மா, அக்கா கூட இங்க நிறைய ஸ்டார் போட்டிருக்க வந்து.
விமலா அண்ணா சொன்ன மாதிரி யாரும் வரமாட்டாங்களோ? விஜய் நடிச்ச படம் திருப்பாச்சி. என் தங்கச்சி லைவ் வந்தாலே அந்த லைவ் அழகாச்சி சிஸ்டர். ஓ சூப்பர் பிரதர். இதைத்தானே நாங்க இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நீங்க வரவே இல்லையே. சாப்பிட்டீங்களான்னு கேட்டேனே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒயிட் ரைஸ் மீன் குழம்பு சிஸ்டர். ஓ சூப்பர் பிரதர். என்ன மேரேஜ் வேலையா இறங்கிட்டீங்களா? வேலை வேலைன்றீங்க, மேரேஜ் வேலையா இறங்கிட்டீங்களா? சைலண்டா மூவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ? வருவாங்க வருவாங்க, பார்க்கலாம். 6 பிளஸ்ஸா? எனக்கு இங்க 4 தான் காட்டுது. குணா இப்படியேவா ஸ்கூல் போக போறியா? ஆமா, இப்படியேனா தலையெல்லாம் நல்லா வாரிடு, அதுக்குள்ள காஞ்சிரும்ல, அதுக்குள்ள தலையில லைட்டா பின்னி போட்டுருவேன். இல்ல சிஸ்டர். சரி ஓகே பிரதர். என்ன ஆனா டக்குன்னு சொல்ல போறீங்க கல்யாணம்ன்ட்டு, அது மட்டும் உறுதி. டுடே என்ன லஞ்ச் சிஸ்டர்? இன்னைக்கு வந்து தயிர் சாதம் பிரதர். தயிர் சாதமும் பீன்ஸ் பொரியலும். சஷ்டி விரதம்ல, அதனால தயிர் சாதம் பிரதர். யாரும் ஒன்ன ஃபாலோ பண்ண போறாங்க. ஆமா, நாங்க வண்டியில தானே போறோம். நாங்க ஓட்டுற ஸ்பீடுக்கு யாரும் ஈக்குவல் தர மாட்டாங்களே. யார் இந்த பியூட்டினா? செம காமெடி.
பார்க்கலாம். இது எங்க ஏரியா, சரியா? ஸோ அதனால யாரும் வர முடியாது. எல்லாமே அண்ணன் தம்பி அந்த மாதிரி பழகியாச்சு. அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அண்ணா அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தா போதும், சுத்தி எல்லாம் வந்துருவாங்க. பசங்க எப்படி இருக்காங்க சிஸ்? பசங்க நல்லா இருக்காங்க பிரதர், ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. எக்ஸாம் இருக்காங்க, அதனால சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஈவினிங் ஆனா படிப்பு, அவங்களுக்கு படிப்புலயே இருக்காங்களா, அதனால சரி ஓகே டக்கு டக்குன்னு நம்ம இதுக்காக நம்ம படிப்பை அப்படியே ஹோல்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்காக தான் பசங்களுக்காகவே சீக்கிரம் லைவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. நான் அவரும் ஃபாலோ பண்ணேன் இங்க சேலம்ல இருந்து. அவ்வளவுதான், இங்க இருந்து ரெண்டு அண்ணா வந்து பாத்துட்டாங்கன்னா முடிஞ்சு. ஏன்னா எல்லாமே தெரிஞ்ச முகம்தான். எங்க ஏரியால அப்படிலாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் உள்ள வர முடியாது தம்பி. ஊர்க்கார பொண்ணு தூக்கிடுவாங்க. உனக்கு தெரியும்ல, சொன்னா வந்துருவேன்னு. ஓ, இப்ப புடிச்சு இப்ப வந்துருவீங்களா? Super super. அந்த அளவுக்கு எந்த ஒரு ட்ரெயினும் இல்லப்பா இந்த ஊர்ல. ஓகே மேம். ப்ராப்ளமா இருக்கு இப்போ இல்ல. சரி சரி. உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க சிஸ்? ஹஸ்பண்ட் நல்லா இருக்காங்க பிரதர். நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. பார்க்கணும்னு நினைச்சா சொன்னேன். ஓ சரி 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 சரி.
உடனே பேக்ல வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோ. வெயிட், எங்க போறீங்க? என்னப்பா மூணே பேர் தான் இருக்கீங்க? இந்த டைம் நம்மளாம் வந்தா 200 பேர் வருவாங்க. 200 live, sorry, 1000 views போகும் ஃபர்ஸ்ட் இந்த டைமுக்குலாம் வந்தா.
நான் ஸ்ப்ரிங்ல பேக்ல வச்சுக்கிறேன்.
ஓகேடா.
எல்லாமே பேக்ல வச்சுக்கிறேன்.
எதுக்குடா?
அம்மா, இது என்னோட திங்ஸ் பேக்ல வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. யாராச்சும் இருக்கீங்களா?
அம்மா, அம்மா, பென்சில் இருந்து
ம்.
சூப்பர் மம்மி.
நான் இல்ல என்னெல்லாம் வச்சுக்கிறேன் பாப்பியா?
ஆ.
இந்த முருகன் நோட்டு வச்சுக்கிறேன்.
முருகர் புக்கு வாங்கிட்டு தான் வச்சிருக்கியா?
ஆமா, பேக்ல வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இது பேக்ல வச்சுக்கிறேன். இங்க பாரு.
எல்லாமே பேக்ல தான் வச்சிருக்கியா? சூப்பர்.
நெக்ஸ்ட் இது இந்த கார்டு பேக்ல வச்சுக்கிறேன்.
ம். உங்க Dress super sister. Thank you brother.
இந்த அவனையான பெண்ணு, அப்புறம்
என்ன அவ்வளோ பிஸியா இருக்கீங்க? ஒர்க்ல பிஸியா இருக்கீங்களா?
இந்த ரெண்டு பெண்ணு, அது இந்த சாய்பாபா.
ம். உங்க வீடியோ சூப்பர் சிஸ்டர். ஆமா பிரதர், இன்னைக்கு கூட போடுவேன். இன்னைக்கு கூட ஷார்ட்ஸ் போடுவேன்.
அப்புறம் இந்த சூட்டர் இது.
ம்.
அப்புறம் இது, அப்புறம் இது,
ம்.
அப்புறம் இது. நெக்ஸ்ட் பாரு, இது அது குட்டி பென்சில்.
Thank you brother. பாருங்க, இன்னும் வாட்சிங் ஃபார் அனதர் கண்ட்ரி.
என்ன பேக் க்ளீன் பண்ண போறோம்.
Start question answer.
Next இது நான் நெக்ஸ்ட் இது அவ்வளோதான்.
ஒர்க்ல தான் பிஸி சிஸ்டர். என்ன பிரதர், ப்ரமோஷன் ஏதாவது கொடுத்துட்டாங்களா? ம். ப்ரமோஷன் ஏதாவது கொடுத்துட்டாங்களா மேனேஜர்? ரொம்ப பிஸியா இருக்கீங்களே பிரதர். வந்தாச்சா? ம். ஹாய் மணிகண்டன், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மஞ்ச காட்டு மைனா. ம். பாட்டு. ஓ இல்ல சிஸ்டர். லைவ்ல லைக் கொடுத்துருங்க மணிகண்டன். சாப்பிட்டீங்களா? வரவங்க எல்லாம் சாப்பிட்டு தானே வரீங்க, ஆக்டிவாவே இருக்க மாட்டீங்க. ம். So sad. நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மணிகண்டன். என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல லைக் கொடுத்துருங்க மணிகண்டன். ஒரு பாட்டு பாடுங்க சிஸ்டர். ஐயோ, பாட்டு பாடுனதுதான் பிரச்சனையா வருது பிரதர். வியூஸ் போக மாட்டேங்குது. அதனால இனிமே நோ சாங், ஒன்லி பேச்சு மட்டும்தான். வியூஸ் போக மாட்டேங்குது, காப்பிரைட் வருதான் நிறைய சேனலுக்கு. ஸோ அதனால நோ நோ. நான் வேணா உங்களுக்கு சாங் பாடி ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன், ஓகேவா? லைவ்ல வேண்டாமே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ண மாட்றாங்களே. ஐயோ சாமி.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன். அந்த சாங் ஷார்ட் வீடியோ போடுங்க சிஸ்டர். ஓகே பிரதர், போடுறேன். இன்னைக்கே பண்ணிடுறேன் பிரதர். எங்கே மணிகண்டன் பிரதர் வந்தாரு, லைக் பண்ணாரா? விமலண்ணா, உங்க வாய் நல்ல வாய் போங்க. ஆளே வரல. நான் சொன்ன மாதிரி நான் தனியா தான் பேசிட்டு இருப்பேன் போல இருக்கு போங்க. என்னப்பா? யாருமே காணோம். யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? ஈவினிங் லைவ் போடுவீங்களா சிஸ்டர்? ஈவினிங் லைவ் இல்ல பிரதர். அதான் சொன்னேனே எக்ஸாம் இருக்குன்ட்டு. அதனால தான் நான் இந்த டைம்லயே வந்தேன் நானு. ஏன்னா ஈவினிங் பொறுமையா வந்திருப்பேன். எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் ஈவினிங் தான் வருவேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா? இங்க வியூஸே வரல. வியூஸ் வந்தா தானே லைக் பண்றது, சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு. இருக்காங்க புவனா, நீ பேசா. உங்க கண்ணுக்கு எத்தனை பேர் தெரியுறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு மூணே பேர் தான் இருக்கு. நீ பேசு பேசு. பேசிட்டு தான் இருக்கேன். பேசிக்கொண்டே தான் இருக்கிறேன்.
அம்மா, பேக்கை க்ளீன் பண்ண மறந்துட்டேன். அப்படியே குப்பை மாதிரி வச்சுட்டேன்.
இருப்போம்டா. யாரு இருப்போம்டா? கோவிந்தன், சாரி கோவிந்த், என்ன சொல்றீங்க? உங்கள பார்க்கணும்னா உங்க லைவ் ரொம்ப மிஸ் பண்றேன் சிஸ்டர். ஓ அப்படிங்களா பிரதர்? நான் கூட கேட்டுக்கிட்டே இருந்தேன், என்னடா இது பிரதர் வரலையேன்ட்டு. சரி ஓகே, நீங்க ஏதாவது பிஸியா இருப்பீங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நான் எதுவும் கேட்கல. ஆனா நீங்க பண்ற கமெண்ட் மட்டும் பார்ப்பேன் நானு. உங்க வீடியோ சூப்பர் சிஸ்டர் கமெண்ட் பண்ணீங்க, அதை பார்த்தேன் பிரதர்.
Thank you brother. 4 காட்டுதா? எனக்கு 3 தான் காட்டுது. கோவிந்த் லைவ்ல லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடா ஆக்டிவா தான் இருங்களேன்ப்பா. ம்
அம்மா,
ம்
எப்போ 4 மணி ஆகும்?
தெரியலையே. ஸோ கிளம்பிடலாம். 4 மணி ஆயிடுச்சுன்னா ஸ்கூல் கிளம்பிடுறேன். ஹலோ சிஸ்டர், ஹாய் பிரதர், வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹலோ சூப்பரா, thank you. ஒன்னதான் சொன்னேன் புவனா. ஓ சரி சரி, ஓகே கோவிந்த் லைவ்ல லைக் கொடுத்து அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு 8 லைக் காட்டுது சிஸ்டர், பட் எனக்கு 7 லைக் தான் காட்டுது பிரதர். உங்களுக்கு நல்லா ஃபார்வர்ட்ல போயிட்டு இருக்கு, எனக்கு இப்போ ஸ்லோவா வந்துட்டு இருக்கு, பொறுமையா வருதா?
அம்மா, அம்மா, உனக்கு என்ன கே?
ம் ஆ என்ன கேனா?
உனக்கு என்ன கே? இந்த 4K 5K என்னது?
4G
நம்ம எப்பவும் 5K வரும்.
வரும் வரும். ஓ இப்போ வியூஸ் கேட்குறியா? ஆமாம்மா 4Kல தான் இருக்கு. பூஸ்ட்டு கொஞ்சம் ஆக்டிவா இருக்கேன். நான் ஆக்டிவா தான் இருக்கேன், நீங்க தான் யாருமே ஆக்டிவா இல்ல.
அம்மா, நான் ஒரு வேளை அந்த கேலண்டர் ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிறியா?
இல்ல இல்ல பெருசா வரட்டும்.
நான் இப்போ பாரு, ஃபர்ஸ்ட் அந்த கேலண்டர் கேட்டுக்கிறியா?
ம் ம்
அப்புறம் இந்த கேலண்டர் போட்டு அப்புறம் அந்த கேலண்டர் மேலே வச்சிடலாம்.
ஓகே ஓகே.
அப்புறம் அதை பழசாயிடுச்சுன்னா அதை தூக்கி போட்டு அதை நானும் அக்காவும் வச்சுப்போமா.
ம் ம்
இது நீ வச்சுப்ப, பழசாயிடுச்சுன்னா வேற கேலண்டர் வச்சுப்போமா.
ஓகே,
இதான் அக்காவும் நானும் வச்சுப்போம்.
super, very nice, thank you Govindan. லைவ்ல லைக் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
அம்மா, நாளைக்கு லேட் தான்.
ஆ
இப்போ மாதிரியே நாளைக்கு லேட்டாக விளாட.
நான் லேட்டாலாம் வரல, நீ சீக்கிரமா தான் வந்தேன்.
இல்லை லேட்டாக
சீக்கிரம் தான் வந்தேன். எவ்வளோ பசங்க இன்னும் பேரண்ட்ஸ் வராம இருக்காங்க, நான் சீக்கிரமா தான் வந்தேன்.
இந்த 3 பேரு தான்.
அப்புறம்
சரி, ஓகே, அது எடு. அந்த இதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிரு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம்.
நோடு. அது எடுத்து வச்சிட்டேம்மா.
எடுத்து வச்சிட்டியா? சரி, ஓகே. ஐபிஎஸ் போனா சிஸ்டர். ஆமா பிரதர், அப்படிதான் சொல்லுங்க. அப்பதான் பூஸ்ட் குடிச்ச ஃபீல் வருது. நீங்க மட்டும் தான் பிரதர் இந்த மாதிரி என்கரேஜ் பண்றீங்க. Thank you brother, thank you. ஒரு போலீஸ் ஆகலைனாலும் ஐபிஎஸ் போனோம், ஐபிஎஸ் போனோம் சொல்றீங்க பாத்தீங்களா? You are great brother. Thank you, thank you. உங்க ஃபேவரட் கேம் என்ன சிஸ்டர்? என்னோட ஃபேவரட் கேம் வந்து அந்த லூடோ சொல்வாங்களே, அது நம்ம கீழே வந்து ஃபோன்ல விளையாடாம கீழே கட்டம் போட்டு விளையாடுவோம். அந்த மாதிரி விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் திருடன் போலீஸ் பிடிக்கும்.
மேம் எப்படி ஸ்கூல்ல இருக்குள்ள எப்படி கேலண்டர் மாட்டி வைப்பாங்க தெரியுமா? இப்படிதான். அவங்க கேலண்டர் வச்சு இப்படி பண்ணி விட்டுருவாங்களா? சாச்சி விட்டுட்டு லீவ் லெட்டர் மாட்டிப்பாங்க.
சூப்பர். டிடி தமிழ். டிடி, நீயா?
அப்படியே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க இருக்காங்களே, அவங்க யூகேஜில கிறுக்கிட்டு போயிடுவாங்க ஏன் வச்சு.
அப்படியா?
ஆமா.
டிடி, நீயா தம்பி? எனக்கு ஓ, 20 நிமிஷம் இதுலயே ஓடிடுச்சு. கொட்டாவி விட்டே பாதி நேரம் ஓடிடுச்சு, 20 நிமிஷம். இப்போ டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணுங்கப்பா. மோனி, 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 அதை அறுத்துறாத மோனி, தயவு செஞ்சு. 1000 டாலர் பதில் சொல்ல முடியாது. ஹலோ, யாரப்பா அது? டிடி தமிழ்.
மோனி மோனி இறங்கு மோனி, என்ன பண்ற?
ஆமா, ரிமோட் முடியல, ஸ்லாப் மேலே வச்சிருக்க.
ம். ஓகே, நான் க்ளோஸ் பண்ணிட்டே வரேன். என்னன்னே தெரியல போ.